அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய தலைப்பு நாயும் மனிதனும். இரும்பு கதவை திறக்கும் கிரீச் சத்தம் கேட்டதும் தெருமுனையில் இருந்தாலும் நாலு கால் பாய்ச்சலில் குட்டியுடன் வீட்டுக்கு ஓடி வரும் அந்த நாய். இரும்பு கதவை திறக்கும் கிரீச் சத்தம் கேட்டதும் தெருமுனையில் இருந்தாலும் நாலு கால் பாய்ச்சலில் குட்டியுடன் என் வீட்டுக்கு ஓடி வரும் அந்த நாய். எதுவாயினும் குட்டிகளுக்கு கொடுத்துவிட்டு ஒதுங்கிக் கொள்ளும் நாயின் கண்ணில் தெரியும் ஒரு தாயின் பார்வை. எதுவாயினும் குட்டிகளுக்கு கொடுத்துவிட்டு ஒதுங்கிக் கொள்ளும் நாயின் கண்ணில் தெரியும் ஒரு தாயின் பார்வை. பழைய பால், மீதியான உணவு, மிச்சமான ரொட்டி அனைத்தும் அதன் பார்வையில் புது உணவுதான். பழைய பால், மீதியான உணவு, மிச்சமான ரொட்டி அனைத்தும் அதன் பார்வையில் புது உணவுதான். வால் குழைத்து ஆசையாய் காலை நக்கும் நாயை வார்த்தைகளில் பல்கொண்டு திட்டி துரத்திருக்கிறேன். வால் குழைத்து ஆசையாய் காலை நக்கும் நாயை பல நேரங்களில் வார்த்தைகளில் பல் கொண்டு திட்டி துரத்திருக்கிறேன். நம்மிடம் இருந்து கொஞ்சுவதை நாய் கற்றுக்கொண்டது. நம்மிடம் இருந்து கொஞ்சுவதை நாய் கற்றுக்கொண்டது. அதனிடமிருந்து குறைந்தபட்சம் நன்றியாவது நாம் கற்றுக்கொள்ளக்கூடாதா? அதனிடமிருந்து குறைந்தபட்சம் நன்றியாவது நாம் கற்றுக்கொள்ளக்கூடாதா? பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.